அக்னிர்வை தேவானாம் அதிபதிஹி சாமானோ ரக்ஷது. இந்த மந்திரத்துடைய அர்த்தத்தை விளக்குமாறு ஒரு கேள்வி. இது வந்து அவர் யஜுர்வேத மந்திரம்னு எழுதியிருக்காரு. நான் யஜுர்வேதத்தில் தேடி பார்த்தேன். அக்னிர்வை தேவானாம் அதிபதினு ஒரு மந்திரம் யஜுர்வேதத்தில் எனக்கு தெரிஞ்சு வரல. மேபி சாமவேதத்தில் இருக்க வாய்ப்பு இருக்குது. நான் திருப்பி தேடி பார்க்குறேன் சாமவேதத்தில். பட் இருந்தாலும் எனக்கு தெரிஞ்ச எனக்கு சமஸ்கிருதம் தெரியாது. பட் இருந்தாலும் ஒரு பேசிக்ஸ் தெரியும். அக்னிர்வை தேவானாம் அதிபதிஹி சாமானோ ரக்ஷது. என்ன அர்த்தம்? வைங்கிற வார்த்தை வந்து நம்ம வேதிக் பரம்பரையில் வைங்கிற வார்த்தை வந்து நிச்சயபூர்வமாக அப்படிங்கிற அர்த்தத்தில் யூஸ் பண்ணுவோம். இன்னொரு அர்த்தம் வந்து வைங்கிறது பிரிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவோம். வைராக்கியம் சொல்கிறோம் பாருங்கள், ராகத்திலிருந்து பிரிந்து நிற்கும் நிலை வந்து வைராக்கியம். பட் இந்த இடத்துல வந்து அக்னிர்வை தேவானாம்னா இந்த இடத்துல நிச்சயபூர்வமாக அப்படிங்கிற தாத்பரியத்தில் வருது. அக்னிர் வை தேவானாம், அக்னிர்னா என்ன அர்த்தம்னா இந்த எரியிற அக்னி கிடையாது. அக்னினா இந்த இடத்துல என்ன அர்த்தம்? அக்னிஹி வை இறைவன், அக்னினா இறைவன். அக்ரிணி தாத்துலிருந்து அக்னினா இந்த உலகம் படைப்பதற்கு முன்னால் உயிர்த்திருக்கும் அந்த இறைவனின் பெயர் அக்னி, அக்ரிணி. அக்னிம் ஈடே புரோஹிதம், அதே மாதிரி சொல்கிறோம் பாருங்க. அக்ன ஆயாஹி வீத்தையே, இது அக்னிலாம் இறைவனுடைய பேர். சர்வ வியாபகன், சர்வ ரக்ஷகன், உலகம் படைப்பதற்கு முன்னால் உயிர் திருந்தவன், உயிர் திருப்பவன் அந்த பரமாத்மா. அந்த பரமாத்மாவுடைய பேர் வந்து அக்னி. அக்னிர்வை தேவானாம் அதிபதிஹி, அதிபதிஹினா தலைவன். அந்த இறைவன் வந்து தேவானாம் அதிபதிஹி. ஸோ அந்த இறைவன் யாருக்கு தலைவன்? தேவானாம் அதிபதிஹி, தேவர்களுக்கு தலைவன். தேவர்கள்னா இந்த இடத்துல என்ன? ஜட தேவதைகள், பஞ்சபூதங்களான நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம். இது பஞ்சபூதங்கள் வந்து ஜடப்பொருள், சேத்தனம் கிடையாது. இந்த அக்னி வந்து ஜடப்பொருள். இந்த அக்னி வந்து பஞ்சபூதம் கிடையாது. பஞ்சபூதத்தில் ஒன்று இந்த எரியிற அக்னி கிடையாது. இந்த எரியிற அக்னி பஞ்சபூதத்தினால ஆன அக்னி. ஸோ அந்த பஞ்சபூதமும் ஜடம், இந்த எரியிற அக்னியும் ஜடம், நம்மளுடைய உடலும் ஜடம், இந்த பூமியும் ஜடம், சூரியன் ஜடம், சந்திரன் எல்லா நட்சத்திரங்கள், இது எல்லாமே ஜடப்பொருள், ஜட தேவதைகள். இதற்கு தேவதைன்னு ஏன் பேருனா, ய ததாதி ச தேவாக. ஏதாவது நமக்கு யாராவது ஒருத்தர் ஒன்று கொடுக்குறாங்கன்னா அந்த பொருள் பேர் தேவதை. சூரியன் நமக்கு வெளிச்சம் கொடுக்கறது, சந்திரன் நமக்கு வெளிச்சம் கொடுக்கறது, கூல்னஸ் கொடுக்கறது. ஸோ யார் நமக்கு ஏதாவது கொடுத்தாலும் அது தேவர்.
இல்லை தேவதை. ஸோ இறைவன் வந்து இந்த அகில உலகத்திற்கும் அதிபதிஹி, தலைவன். இது ஜட தேவதையோடைய அர்த்தத்தில். அதே மாதிரி சேத்தன தேவதை யாரு? அம்மா, அப்பா, அதிதி, ஆச்சாரியர். இறைவன் வந்து அன்னை, தந்தை, அன்னைக்கும் அன்னையானவன், தந்தைக்கும் தந்தையானவன், அதிதிக்கும் அதிதியானவன், ஆச்சாரியருக்கு ஆச்சாரியரானவன். இறைவன் வந்து ஆச்சாரியருக்கு ஆச்சாரியர், நம்மளுடைய ஆச்சாரியர் நம்மளுடைய குருநாதர், குருநாதருக்கும் தலைவன் வந்து பரமாத்மா. ஸோ அக்னிர்வை தேவானாம் அதிபதிஹி. நிச்சயபூர்வமாக நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, அக்னியே எல்லா தேவதைகள், அது ஜட தேவதையாக இருந்தாலும் சரி, சேத்தன தேவதையாக இருந்தாலும் சரி, அனைத்து தேவதைகளுக்கும் தலைவன் அந்த இறைவன் மட்டுமே. அந்த இறைவன்ட்ட நம்ம என்ன வேண்டுறோம்? சமானோ ரக்ஷது, ஹே பரமாத்மா, நீ வந்து எல்லோருக்கும் தலைவன், நீ வந்து என்னுடைய அன்னை, என்னுடைய தந்தைக்கும் தலைவன், என்னுடைய டீச்சர், என்னுடைய ஆசிரியர், என்னுடைய ஆச்சாரியர், என்னுடைய அதிதினா வந்து வீட்டுக்கு வந்து சடனாக ஒருத்தர் கெஸ்ட் வராருன்னு வச்சுக்கோங்களேன். அதிதி, திதினா வந்து உங்களுக்கு தெரியும், திதினா நம்ம நாள் குறிப்போம், தேதி குறிப்போம், அதெல்லாம் திதி. அதிதினா வந்து நாள் குறிப்பு இல்லாமல், இந்த நாளில் நான் உங்கள் வீட்டுக்கு வரப்போகிறேன்னு சொல்லாமல் ஒருத்தர் வந்துட்டார். அந்த வந்த நபர் வந்து அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, வந்தவங்க வந்து வேத விஞ்ஞானியாக இருந்தாங்கன்னா, தபஸ்வியாக இருந்தாங்கன்னா அவங்க அதிதி நமக்கு. அதிதி அவங்க சொல்லாமல் கொள்ளாமல் எப்போ வேணால் வரலாம். அப்படி வீட்டுக்கு நமக்கு வீட்டுக்கு யாராவது வேத விருந்தாளி வந்தாங்கன்னா அவங்கள நம்ம ஆச்சாரியருக்கு சமமாக ட்ரீட் பண்ணி அவங்களுக்கு நம்ம சேவை செய்ய வேண்டும். ஆனால் இறைவன் அதையும் தாண்டியவன், அவர்களுக்கும் தலைவன், அதிதிக்கும் தலைவன். அதே மாதிரி ஆச்சாரியர், நம்மளுடைய ஆச்சாரியர் வந்து யோகம் தெரிஞ்சவர், வேதம் தெரிஞ்சவர், இறைவனை உணர்ந்தவர், சமாதி அடைந்த யோகியாக இருந்தாலும் அந்த யோகிக்கும் தலைவனானவன் அந்த பரமாத்மா. சமானோ ரக்ஷது, ஹே பரமாத்மா ரக்ஷது, என்னை காத்தருள்வாயாக. அந்த இறைவன் நம்மை சமானோ ரக்ஷது, அந்த இறைவன், எந்த இறைவன், எந்த இறைவன் எல்லா தேவர்களுக்கும் தலைவனோ, எல்லா தேவதைகளுக்கும் தலைவனோ, ஜட தேவதைகள் சேத்தன தேவதைக்கு தலைவனோ, அந்த இறைவன் ஹே பரமாத்மா நீ என்னை எம்மை காத்தருள்வாயாக. சாமானோ ரக்ஷது. ஸோ இறைவனுக்கு நம்ம சரணாகதி ஆறோம். இது வேத மந்திரமா எனக்கு தெரியல இந்த ஸ்டேட்மெண்ட்டு. அது வேத மந்திரமாக இருந்தாலும் இந்த மாதிரி தாத்பரியத்தில் நம்ம அர்த்தம் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப முக்கியமான, என்ன சொல்கிறது, இது வந்து ஒரு முக்கியமான ஒரு ஸ்டேட்மெண்ட். சாமானோ ரக்ஷது அக்னிர்வை தேவானாம் அதிபதி.
ஸோ இந்த மந்திரத்தை நான் சாமவேதத்தில் தேடி பார்க்குறேன். மற்ற வேதங்களில் தேடி பார்த்துட்டு சப்போஸ் சாமவேதத்துலேயோ இல்லாட்டி ரிக்வேதத்துலேயோ கிடச்சதுன்னா மகரிஷி தயானந்தர் வந்து என்ன சொல்கிறாரு அப்படிங்கிற விஷயத்த நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் தெரியப்படுத்துகிறேன். பட் இப்போ சத்திக்கு இறைவன் மட்டுமே எல்லா தேவர்களுக்கும் தலைவன். அந்த இறைவன் நம்மை காத்தருள்வதற்காக நம்ம என்ன பண்ணோம்? சாமானோ ரக்ஷத்து. வெறும்னா இந்த ஸ்டேட்மெண்ட் சொன்னால் அவர் நம்மளை காத்தருள்வாரா? இல்லை. ஸ்டேட்மெண்ட்டு சொல்லி இந்த வாக்கியத்தை சொல்லி அந்த வாக்கியத்திற்கு ஏற்றவாறு இறைவனை ஸ்துதி பிரார்த்தனை உபாசனையின் மூலமாக நாம் உபாசிக்க வேண்டும். காலை மாலை தினசரி நம்ம நாம ஜபம் செய்ய வேண்டும். நாள் பூரா நம்ம தர்மத்தை காக்க வேண்டும். சத்திய அஹிம்சா அஸ்தை அபரிக்கிரக பிரம்மச்சாரியத்தை காக்க வேண்டும். அப்படி பண்ணா சாமானோ ரக்ஷத்து, இறைவனுடைய அருள் நமக்கு, இறைவனுடைய காப்பு நமக்கு, இறைவனுடைய ரக்ஷை நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். ரொம்ப ரொம்ப முக்கியமான மந்திரம். இன்னும் 2-3 மந்திரம் கேட்டிருக்காரு. அதை எனக்கு நான் படித்து நான் அப்புறமா ஒரு வீடியோ போடுறேன், இங்கிலீஷ்லேயோ தமிழ்லேயோ. அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு கேள்வி வந்து, ஹோமத்தில் பாடப்படும் ஓம் அயம் த இத்ம ஆத்மா என்ற மந்திரத்தை பற்றி தமிழில் விளக்குவீர்களா? பிளேலிஸ்டில் பார்க்க முடியவில்லை. கண்டிப்பாக விளக்குவேன். இதை பற்றி நான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் தமிழ்லையும் சொல்லியிருக்கேன், நிறையா வீடியோவில் இங்கிலீஷ்லேயும் சொல்லியிருக்கேன், ஹிந்திலையும் சொல்லியிருக்கேன். ஸோ சுருக்கமாக சொன்னப்போனால் அந்த மந்திரம் வந்து கிரகே சூத்திரத்தில் வரக்கூடிய மந்திரம். அந்த மந்திரம் வந்து குருநாதர் எழுதியிருக்காரு ஒரு புத்தகத்தில், அந்த சந்தியா மந்திரம்ங்கிற புத்தகத்தில் எழுதியிருப்பார். நான் படிக்கிறேன் பாருங்கள் அந்த மந்திரம். ஓம் அயந்த யுத்ம ஆத்மா ஜாதவேதஸ்தேனேத்யஸ்வவர்தஸ்வ சேதவர்தய சாஸ்மான் பிரஜயா பசுபிர்பிரம்மவர்ச்சசேன்னான்னாத்யேன சமேதய ஸ்வாஹா. இதம் அக்னயே ஜாதவேதசே இதன் நமம. இது வந்து கிரஹ சூத்திரம், அஸ்வகிரஹ சூத்திரம் 1, 10, 12. ஸோ இதில் வந்து ஒரு முக்கியமான இது வந்து சொல்லக்கூடிய மந்திரமாக இருந்தாலும் அயம் அயம் இத்மஹ அயம் ஓம் அயம் த இத்ம ஆத்மா. அக்னியுடைய ஆத்மா என்ன? இப்போ அக்னி எரியறது இங்க. அந்த அக்னியுடைய ஆத்மா என்ன? அக்னி எதன் காரணமாக எரிகிறது? குச்சியின் காரணமாக. இப்போ அணைஞ்சிருச்சு அக்னி. நான் திருப்பி அதில் இன்னும் குச்சி நிறையா இருக்குது. அக்னி எரிவதற்கான காரணம் வந்து குச்சி. குச்சி இருந்தால் தான் அக்னி எரியும். சமிதா இல்லைன்னா எவ்வளோதான் நெய் போட்டாலும் சரி இது போட்டாலும் எரியாது. ஸோ அக்னி வந்து இந்தன், இந்தன் இத்மனா இந்தன், சமிதா குச்சி. குச்சி இல்லைன்னா அக்னி எரியாது. ஸோ அக்னியின் ஆத்மா குச்சி. அது மாதிரி நம்ம வந்து நம்மளுடைய நம்ம வாழ்க்கையின் ஆத்மா வந்து நம்ம வந்து ஜீவாத்மா, நமக்கும் ஆத்மா பரமாத்மா. ஸோ இறைவனை வந்து நாம் ஒரு நிமிஷம் இருங்க.
இறைவனுக்கு நம்ம பரிபூர்ணமாக நம்மளுடைய ஆத்மால இறைவனை நாம் தாரணை செய்ய வேண்டும். இந்த மந்திரத்துல வந்து இறைவன் வந்து ஹோமத்துடைய, இது வந்து ரிஷி எழுதின மந்திரம். அஸ்வகிரகிய சூத்திரத்துல ரிஷி என்ன சொல்றாருன்னா, ஓம் அயந்த இத்ம ஆத்மா. எப்படி வந்து நான் ஹோமம் செய்யும்பொழுது இந்த, ஒரு நிமிஷம், எப்படி வந்து நம்ம ஹோமம் செய்கிறோமோ அந்த ஹோமத்தில் வந்து இந்த குச்சி அக்னியின் ஆத்மாவாக இருக்கிறது. ஸோ நான் வந்து இந்த அக்னியில் குச்சியை நான் சமர்ப்பிக்கிறேன். அதே மாதிரி நீ அக்னி பரமாத்மா, உன்னுடைய அக்னியில் நான் என்னை சமர்ப்பிக்கிறேன். ஓம் அயந்த இத்மா ஆத்மாவுடைய பாவார்த்தம் இந்த மாதிரி நம்ம எடுத்துக்கணும். நம்ம வந்து பரமாத்மா அக்னியில் நம்முடைய ஆத்மாவை சமர்ப்பிக்க வேண்டும். எப்படி ஹோமகுண்டத்தில் சமிதாவை சமர்ப்பிக்கிறோமோ அந்த மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையில் நம்மளை நாம் இறைவனிடம் சமர்ப்பிக்க வேண்டும். அர்த்தம் என்ன? இறைவன்ட்ட நம்ம சமர்ப்பிக்கணும்னு என்ன அர்த்தம்? இறைவன் என்ன சொல்கிறாரோ வேதத்தில் அதன்படி வாழ்க்கையை வாழ வேண்டும். ஓமயந்த இத்ம ஆத்மா ஜாத வேதஸ்தேனே சொல்லும் பொழுதே நம்ம வாழ்க்கையோட ரிலேட் பண்ணோம். நம்ம வந்து ஹோமம் பண்ணிட்டு ஆஃபீஸ் போயிட்டு லஞ்சம் வாங்குகிறோம், ஹோமம் பண்ணிட்டு நாள் பூரா பொய் சொல்கிறோம், ஹோமம் பண்ணிட்டு நாள் பூரா வயலன்ஸ் பண்ணுறோம், ஹோமம் பண்ணிட்டு எல்லா விதமான தீய காரியமும் செய்கிறோம். அப்போ இந்த மந்திரம் ஒர்க் ஆகாது. இதனால நல்லா வச்சுக்கோங்க. பட் இந்த மந்திரத்தில் வந்து நம்ம ஸ்ரத்தாவானாக நம்மை நாமே இறைவனுக்கு சமர்ப்பித்து விட்டால் என்ன நடக்கும்னா, இறைவன் சொல்கிறாரு, ஜாதவேதஸ்தேனே த்யஸ்வவர்த ஸ்வச்சேதவர்தய ச ஆஸ்மான் பிரஜயா பசுபிர் பிரம்ம வர்ச்சசே நான்னாத்யேன சமேதய ஸ்வாஹா. அஞ்சு பெனிஃபிட் சொல்றாரு இந்த மந்திரத்தில், அஞ்சு ஆசீர்வாதங்கள். இறைவன் என்ன சொல்றாரு? அஸ்மான் பிரஜயா பசுபிர், எப்படி இந்த அக்னி வளர்றதோ, ஆவத்தி இடும்பொழுது இந்த அக்னி மேலே எப்படி வளர்றதோ அதே மாதிரி ஹே பரமாத்மா, என்னுடைய குலத்தில், என்னுடைய வீட்டில், என்னுடைய கோத்திரத்தில் பிள்ளை செல்வம் வளர வேண்டும், பசு செல்வம் வளர வேண்டும், வீட்டில் வந்து எந்தவித குறைபாடும் வளராமல் இல்லாமல் எல்லாம் வளர வேண்டும். ஸோ அந்த மாதிரி இறைவன்ட்ட அஸ்மான் பிரஜையா பசுபிர் பிரம்ம வர்ச்சசே, இது அஸ்மான் பிரஜையா, நம்ம வீட்டில் வளரணும், எல்லா செல்வமும் வளரணும், பசங்க வளரணும். கல்யாணமான பிறகு குழந்தை பிறக்காமல் இருக்கக்கூடாது. கல்யாணம் பண்ணால் குழந்தை பெற்றுக்கணும். குழந்தை மெடிக்கல் ரீசனால் பிறக்கலைன்னா அது வேறு விஷயம். பட் ஜென்ரலாக கல்யாணம் பண்ணிட்டு இப்போ ஒரு 2 மாதம் முன்னாடி ஒருத்தங்க எனக்கு மெயில் அனுப்பிச்சிருந்தாங்க, நான் கல்யாணம் ஆயிடுச்சு, என்னால் குழந்தை பெற்றுக்க முடியும், பட் நான் குழந்தை பெற்றுக்க விரும்பலை. ஆனால் எங்கள் கணவர் வந்து குழந்தை பெற்றுக்கணுன்றாரு, ஆனால் எனக்கு குழந்தை பெற்றுக்கிறதுல விருப்பம் இல்லை அப்படின்றாங்க.
இது வேதத்தில் ஓகேவா இல்லையா? ஓகே கிடையாது. ஏன்னா கல்யாணம் எது? கல்யாணத்துடைய முக்கியமான குறிக்கோள் ஆணும் பெண்ணும் கிரகஸ்தாசிரமத்தில் போய் குழந்தை பெற்றுக்க வேண்டும். அப்போ தான் அடுத்த தலைமுறை வளரும். இந்த பூமி வந்து நம்ம சஸ்டெயின் பண்ண முடியும். இந்த பூமியை ஒவ்வொரு மனுஷனும் ஒரு முக்கியமான காரியம், காரணம், அதற்காக இந்த பூமியில் வந்துள்ளோம். ஸோ நம்ம அதை திருமணம் ஆன பிறகு நம்ம வீட்டில் பிள்ளை செல்வம் வளர வேண்டும், ஹே பரமாத்மா எனக்கு அதை தந்தருள் அப்படின்னு வேண்டுறோம் இறைவன்ட்ட. நம்பர் 1, பிள்ளை செல்வம் சில சமயம் இல்லாமல் இருந்தால் கவலைப்பட வேண்டாம். ஓகே, மெடிக்கல் ரீசன்னால பிள்ளை செல்வம் இல்லை, ட்ரை பண்ணியும் பிள்ளை செல்வம் இல்லை, போய் ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டோம், கிடைக்கலன்னா அது வேறு விஷயம். தட் நம்மளுடைய கர்ம பலன் நினச்சிட்டு நம்ம போக வேண்டியதுதான். ஸோ அஸ்மான் பிரஜையா அவங்க ஹோமம் பண்ணால் அவங்களுக்கு ஏன் பிள்ளை பிறக்காதுன்னா அந்த மாதிரி நம்ம குதர்க்கமாக கேட்கக்கூடாது. சயின்டிஃபிக்கலாக பாசிபிள் இல்லைன்னா பிறக்காதுன்னா பிறக்காது, அவ்வளோதான். அதை ஏற்றுண்டு யதார்த்தமாக ஏற்றுண்டு நம்ம இறைவனுடைய வாழ்க்கை இதில் பாதையில் நடக்க வேண்டும். அஸ்மான் பிரஜையா பசுபிர் பிரம்ம வர்ச்சசே, பசுபிர் அதே மாதிரி என்னுடைய நாட்டில், என்னுடைய கிராமத்தில், என்னுடைய நகரத்தில், என்னுடைய அந்த ஸ்டேட்டில், ப்ராவின்ஸில், எல்லா இடத்துலையும் பசுபிர் பசு செல்வம் வளர வேண்டும். இன்றைக்கி நம்ம பசு ஹத்தியா பண்ணுறோம், ஆடு மாடு அடித்து கொன்றோம், கொன்று திங்கிறோம், இந்த சிக்கன் மட்டன் என்னமோ திங்கிறோம், ஃபிஷ்ஷு, இதெல்லாம் வந்து பசு இந்த மீனெல்லாம் நம்ம கொல்லக்கூடாது. அந்த மீனுடைய பர்பஸ், அதோடைய வாழ்க்கையை நம்ம திருடக்கூடாது. அது வாழறதுக்காக இறைவன் படைச்சிருக்கார், நமக்காக படைக்கல. அதை நமக்கு நன்மை செய்வதற்காக இறைவன் அதை படைத்துள்ளார். அதை போய் போய் பிடிச்சின்னு வந்து அதை கொன்று அதை அடித்து சாப்பிட்றது வந்து மகா பாவம். பசுபிர் இறைவன்ட்ட நம்ம என்ன வேண்டுறோம்? பசு செல்வம் வளர வேண்டும், செழித்து இருக்கும். நிறையா நிறையா பசு செல்வம் இருந்தால் உலகமும் செழித்து இருக்கும். நிறையா பால் வளரும். நம்ம வீட்டில் பால் இருக்கும், தயிர் இருக்கும், தட்டுப்பாடு இருக்காது, மோர் இருக்கும், நெய் இருக்கும், தேன் இருக்கும். எந்த தட்டுப்பாடும் இல்லைன்னா உடல் ஆரோக்கியம் இருக்கும். உடல் ஆரோக்கியம் இருந்தால் சந்தோஷம் இருக்கும். சந்தோஷம் இருந்தால் நம்ம இறைவனை தியானிக்க முடியும். அப்போ பிரம்ம வர்ச்சசேன்னு உலகத்தில் நம்ம வீட்டில் மட்டும் இல்லாமல் உலகத்தில் எல்லா இடத்திலும் பிரம்மத்தின் தேஜம் வளரும். பிரம்ம வர்ச்சசேன்னு. அதே மாதிரி இது மூணாவது ஆசீர்வாதம். முதல் ஆசீர்வாதம் பிரஜையா, ரெண்டாவது ஆசீர்வாதம் பசு, மூணாவது ஆசீர்வாதம் பிரம்ம வர்ச்சசேன், பிரம்மத்தின் தேஜம் வளரட்டும் ஹே பரமாத்மா. இன்னைக்கு பிரம்ம வர்ச்சசே கிடையாது. இன்னைக்கு எந்த இடத்துல, இன்னைக்கு எந்த இடத்துல பிரம்ம ஞானம் இருக்கு? எந்த இடத்துலையுமே இல்லை. எந்த இடத்துல ஒரு யோகி இருக்காரோ அங்கே மட்டும்தான் இருக்கு, அது ஓகே. இல்லாட்டி எந்த வீட்டில் வேதம் பாராயணம் பண்றாங்க, யோகம் பண்றாங்க, ஹோமம் பண்றாங்க, வேதத்தை வந்து மதிக்கிறாங்க, அவங்க அந்த வீட்டில் பிரம்மத்தின் ஞானம் இருக்கு, மற்ற இடத்துல இல்லை. ஸோ இறைவன்ட்ட என்ன பண்றோம்? வேண்டுறோம், நம்ம வீட்டில் மட்டும் இல்லாமல் உலகத்தில் எல்லா இடத்துலையும் பிரம்ம ஞானம் வளர வேண்டும் பரமாத்மா. அதே மாதிரி அன்னம் வளர வேண்டும். அன்னத்திற்கு இன்னைக்கு பெரிய பிரச்சனை என்னன்னா ஹங்கர், பாவர்ட்டி. சாப்பாடுக்கு சாப்பாடு இல்லை. நான் கொஞ்ச நாள் முன்னாடி ஒருத்தரை பார்த்தேன், அவர் ரொம்ப நல்ல மாதிரி வேதத்தை வந்து உயிருக்கும் மேலாக நேசிப்பவர்.
அவங்க ஏரியாவில் போய் நான் பார்த்தா எவ்வளவு ஏழ்மை. அந்த அரிசி ரேஷன் கடைக்கு வாசலில் அரிசி விழுந்திருக்கு, அந்த அரிசியை பொறுக்குறாங்க, தொடப்பத்தை வச்சு பொறுக்குறாங்க அந்த அரிசியை. ரேஷன் கார்டு இல்லை, போய் அரிசி கிடைக்கல. அந்த கீழே கொட்டி இருக்கிற அரிசியை பொறுக்கி அதை எடுத்துகிட்டு வந்து வீட்டில் சல்லடை பண்ணி அதை வந்து தண்ணியில் இது பண்ணி அதுலேருந்து சாப்பாடு வெடித்து தொகையில் அரைச்சி அதில் 3 பேர் சாப்பிட்றாங்க. அந்த மாதிரி சுச்சுவேஷன் நான் பார்த்துருக்கேன். ஸோ ஏன் ஹங்கரி? இது வந்து நம்ம தமிழ்நாட்டில் நடக்கிற விஷயம். வெளிநாட்டில் பாருங்கள், ஆப்பிரிக்கா அந்த கண்ட்ரீஸ்லாம் பாருங்கள், சாப்பாடு இல்லை, மெலிஞ்சு சின்ன குழந்தைங்க வந்து மெலிஞ்சு பிறக்கிறாங்க, எக்கச்சக்க நோய், பௌஷ்டிக ஆகாரம் இல்லை. ஏன்னா இறைவனுடைய ஞானம் நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணல, கர்மத்தின் பலன் நம்ம அனுபவிக்கிறோம். ஸோ இறைவன் என்ன சொல்கிறாருன்னா, நீ வந்து எப்போ என் பக்கம் வரியோ, என் அக்னியில் உன் ஆத்மாவை சமர்ப்பிக்கிறாயோ, அப்போ இந்த பிரச்சனை வராது உனக்கு. இந்த ஜென்மத்தில் மட்டும் இல்லாமல் அடுத்த ஜென்மத்தில் இந்த பிரச்சனை வராது உனக்கு. அன்ன ஆதி, அன்னம் பிரச்சனை வராது. அப்புறம் ஆதினா எக்ஸெட்ரா, இது நாலாவது அன்னம் வந்து நாலாவது ஆசீர்வாதம். அஞ்சாவது எக்ஸெட்ரா, ஆதினா எக்ஸெட்ரா. அன்னத்தை தவிர நமக்கு என்ன வேணும்? நமக்கு எவ்வளவோ ஆசைகள் இருக்கு. அந்த சுப இச்சைகள் அனைத்தையும் இறைவன் நமக்கு பூர்த்தி. அந்த சுப இச்சைகள்ல ஒரு இச்சை என்ன? வைராக்கியம் வேண்டும், விவேகம் வேண்டும், ஞானம் வேண்டும், செல்வம் வேண்டும், ஐஸ்வர்யம் வேண்டும், தவம் வேண்டும், தானம் வேண்டும், தர்மம் வேண்டும். இது எல்லாமே எக்ஸெட்ரால வந்துடும். ஸோ இந்த 5 ஆசீர்வாதத்தை இறைவன் என்ன சொல்றாரு? ரிஷி எழுதின ஸ்டேட்மெண்ட் என்ன? நீ அக்னியில ஆகுதி போட்டா, நீ இறைவனை தினசரி உபாசித்தால், நீ வேத வழியில் நடந்தால் இந்த 5 ஆசீர்வாதம் உன் வீட்டில் இருக்கும், உன்னுடன் இருக்கும். ஆனால் நான் பார்த்த சில பேர் வேதத்தை கடைபிடித்தும் ரொம்ப ஏழ்மையில் இருக்காங்க, ரொம்ப ரொம்ப ஏழ்மையில் இருக்காங்க. செல்வம் இல்லை அவங்க வீட்டில். ஆனால் அவங்க வீட்டில் தினசரி ஹோமம் நடக்கிறது, இன்னும் சிரத்தை இருக்குது, நான் இம்ப்ரூவ்மெண்ட் இல்லைன்னா என்ன அர்த்தம்னா, ஹோமம் பண்ணும்பொழுது இருக்கிற ஸ்ரத்தை ஹோமத்திற்கு அப்புறம் இறைவன் மேலே ஸ்ரத்தை இல்லை. அப்படி இருந்தால் நம்மளை இந்த ஆகுதி அழிச்சிடும். ஸோ அதை நல்லா நினைச்சுக்கோங்க. நம்ம ஆகுதி போட்டு இறைவனை அடிபணிந்து அதன்படி நாம் வாழ்க்கையை வாழ வேண்டும். அப்படி பண்ணால் நமக்கு இறைவன் சொல்றாரு, வர்ச்சசே நான் அன்னாதேன சமேதய ஸ்வாஹா. ஸ்வாஹா ஹே பரமாத்மா, நான் வந்து சம்பூர்ணமாக என்னை சமர்ப்பிக்கிறேன், என்னுடைய ஆத்மாவை சமர்ப்பிக்கிறேன். இந்த சமிதா வந்து ஜடப்பொருள், சமிதா வந்து அக்னிக்கு ஆத்மா. அந்த மாதிரி நான் உன்னுடன், நான் வந்து என்னை சமிதாவாக உன் அக்னியில் சமர்ப்பிக்கிறேன். எனக்கு வந்து இந்த ஆசீர்வாதத்தை தந்தருள் பரமாத்மா. இதம் அக்னயே, பாருங்க, இதம் அக்னயே ஜாத வேதசே இதன் நமம. இது எனக்கு இதன் நமம, இந்த ஆகுதியாக இருந்தாலும் சரி, என்னுடைய வாழ்க்கையும் என்னுடைய வாழ்க்கையில என்னுடைய உடல், என்னுடைய உறவு, என்னுடைய சொந்தம், என்னுடைய ஐஸ்வர்யம், என்னுடைய பலம், என்னுடைய பணம், என்னுடைய பவர் எதுவுமே என்னுடையது கிடையாது. நான் முழுசாக உன்னை நம்பி இருக்கிறேன். ஒருத்தர்கிட்ட மொபைல் ஃபோன் இல்லை, மொபைல் ஃபோன் கொடுக்குறீங்க, எவ்வளோ நேரம் நீங்கள் கொடுக்குறீங்களோ அவ்வளோ நேரம் தான் அவர் வச்சுக்க முடியும். அப்புறம் அதை வாங்கிடுறீங்கன்னா அவர்கிட்ட மொபைல் கிடையாது. அந்த மாதிரி தான் இறைவன் நமக்கு கொடுத்துருக்காரு, கொஞ்ச நேரத்துக்காக கொடுத்துருக்காரு. அவர் எப்போ வேணால் திருப்பி எடுத்துக்கலாம். அதனால் இதன் நமமங்கிற அந்த பாவனையில் நீ வாழ்க்கையை வாழ வேண்டும் இறைவன் சொல்கிறார். ஸோ இது வந்து இந்த மந்திரத்துடைய தாத்பரியம். அஸ்வகிருஹய சூத்திரம் ரொம்ப ரொம்ப முக்கியமான மந்திரம். இதை 5 தடவை சொல்லி ஆவுத்தி போட்டு அப்புறம் அடுத்த மந்திரங்கள் சொல்லணும். ரொம்ப நன்றி, நமஸ்காரம். ஓம்.